வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான புத்தகத்தோட ஆழத்துக்குள்ள போக போறோம்.
ஆமா.
இந்த புத்தகம் ஆன்மீகம் இல்ல மதம்னு வச்சுக்கோங்களேன், எதிர்காலத்துல எப்படி இருக்கலாம்னு ஒரு பார்வையை தருது. எங்க கிட்ட இருக்கிற அந்த தகவல்கள் இந்த புத்தகத்தோட பல முக்கியமான பகுதிகளை அலசுது. அதாவது இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, ஆயிரக்கணக்கான வருஷமா இருக்கிற அந்த பழைய ஆன்மீக நாணம் இருக்கே, அதுக்கும் இப்ப மனுஷனோட வளர்ச்சி பத்தி புதுசா வந்திருக்கிற சைக்காலஜி கண்டுபிடிப்புகளுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு.
ஆமா.
அதை எப்படி இணைக்கலாம்னு இது சொல்லுது.
சரி.
ஒரு முழுமையான ஒரு அர்த்தமுள்ள பாதையை உருவாக்க இந்த ரெண்டு உலகத்தையும் இணைக்கணும்னு இது சொல்லுது. இதை கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா பார்க்கலாம். இந்த புத்தகம் சொல்ற முக்கியமான பிரச்சனையே இதுதான். நிறைய ஆன்மீக மரபுகள் விழித்தெழுதல்னு சொல்றோம்ல,
ஆமா, வேக்கிங் அப்.
இந்த மாதிரி அனுபவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. அது ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல.
சரி.
ஆனா அதே நேரம் ஒரு மனுஷனோட சைக்கலாஜிக்கல் மெச்சூரிட்டி, அதாவது வளர்ச்சி அடைதல், க்ரோயிங் அப், இத பல சமயம் கண்டுக்கிறதே இல்ல.
ஓ, அதே மாதிரி இந்த மாடர்ன் சைக்காலஜி மனுஷனோட வளர்ச்சி நிலைகள் பத்தி ஆழமா பேசுது. ஆனா இந்த விழித்தெழுதல் அனுபவம், அந்த ஹையர் ஸ்டேட்ஸ் பத்தி அதுக்கு பெருசா ஒன்றும் தெரியாது இல்லையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இந்த ரெண்டு பாதையும் தனித்தனியா போறது தான் பெரிய குறைபாடு. இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு முழுமையான மனுஷ வளர்ச்சிக்கு இது ரெண்டும், விழித்தெழுதலும் வளர்ச்சி அடைதலும் சேரணும். ஒன்னு இல்லாம இன்னொன்னு முழுசாகாது.
சரி சரி. முதல்ல இந்த வளர்ச்சி அடைதல் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது மனுஷனோட உளவியல் முதிர்ச்சி நிலைகள்னு சொன்னீங்க. அதை எப்படி இந்த புத்தகம் சொல்லுது?
வளர்ச்சி அடைதல்ங்கிறது நாம பிறந்ததுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மெச்சூர் ஆகும்போது தாண்டி போற மனக்கட்டமைப்புகள், ஸ்ட்ரக்சர் ஸ்டேஜஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓ, ஸ்ட்ரக்சர் ஸ்டேஜஸ்.
ஆமா. இது நாம உலகத்தை எப்படி பாக்குறோம், எதை முக்கியமா நினைக்கிறோம், எப்படி நடந்துக்கிறோம்னு தீர்மானிக்கிற மாதிரி. ஒரு கண்ணுக்கு தெரியாத ஃப்ரேம் மாதிரி வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு மேப் மாதிரி.
புரியுது.
ஒரு படிக்கட்டு மாதிரி கூட நினைச்சுக்கலாம். ஒவ்வொரு படியிலையும் நம்ம பார்வை இன்னும் கொஞ்சம் பெருசாகும்.
சரி.
இந்த புத்தகத்துல பொதுவா ஒரு 8ல இருந்து 12 முக்கியமான வளர்ச்சி நிலைகள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு குழந்தை மாதிரி ஒரு மேஜிக் நம்பிக்கை நிலை இருக்கு.
ஆமா.
அப்புறம் நம்ம குழு, நம்ம இனம், இதுதான் முக்கியம்னு நினைக்கிற மித்திக் நிலை. அப்புறம் கொஞ்சம் பகுத்தறிவோட யோசிக்கிற ரேஷனல் நிலை, அது உலக லெவல்ல யோசிக்கும். அதுக்கப்புறம் பல பேரோட கருத்தையும் மதிக்கிற ப்ளூரலிஸ்டிக் நிலை. கடைசியா இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கிற இன்டெக்ரல் நிலை. இப்படி போகுது வளர்ச்சி. இது வெஸ்டர்ன் சைக்காலஜில நிறையவே பேசியிருக்காங்க.
இங்கதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தர் ஆன்மீகத்துல ஒரு பெரிய அனுபவம் அடைஞ்சா கூட அவங்க எந்த சைக்கலாஜிக்கல் ஸ்டேஜ்ல இருக்காங்களோ அந்த ஸ்ட்ரக்சர்ல அதை வச்சுதான் அந்த அனுபவத்தையும் புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்றீங்க. அது எப்படி?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போ உதாரணத்துக்கு கடவுள் எங்க ஆளுங்களை மட்டும்தான் காப்பாத்துவார், மத்தவங்கெல்லாம் தப்புன்னு நினைக்கிற ஒரு மித்திக்கல் நிலையில இருக்காருன்னு வச்சுப்போம்.
சரி.
அவர் ஒரு ஆழ்ந்த அமைதி நிலைய, ஒரு ஸ்டேட் அனுபவிக்கிறாருன்னா அத ஆமா என் கடவுள் நான் நம்புறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னு புரிஞ்சுக்க வாய்ப்பு அதிகம்.
ஓ.
அதே அனுபவம் இன்டெக்ரல் நிலையில இருக்கிறவருக்கு இன்னும் விரிவான பல டைமென்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி தோணும். சோ அனுபவம் ஒண்ணுதான், ஆனா அதோட இன்டர்பிரிட்டேஷன் அந்த ஸ்ட்ரக்சர் ஸ்டேஜை பொறுத்து டோட்டலா மாறுது.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. அப்போ விழித்தெழுதல், அந்த வேக்கிங் அப்ங்கிறது என்ன? அது இந்த வளர்ச்சி நிலைகள்ல இருந்து எப்படி வேற மாதிரி இருக்கு?
விழித்தெழுதல் வந்து இந்த நிரந்தரமான ஸ்ட்ரக்சர் ஸ்டேஜஸ் மாதிரி இல்ல. அது வந்து நாம அப்பப்போ அனுபவிக்கக்கூடிய உணர்வு நிலைகள், ஸ்டேட் ஸ்டேஜஸ்னு சொல்லலாம்.
ஓ, ஸ்டேட் ஸ்டேஜஸ்.
ஆமா. இதை எப்படி ஒப்பிடலாம்னா, ஒரு பில்டிங்ல இருக்கிற பல மாடிகள், ஃப்ளோர்ஸ் தான் அந்த வளர்ச்சி நிலைகள், ஸ்ட்ரக்சர்ஸ். அந்த ஒவ்வொரு மாடியிலையும் இருக்கிற ரூம்ஸ் இல்ல ஜன்னல் வழியா தெரியிற காட்சிகள் தான் இந்த உணர்வு நிலைகள், ஸ்டேட்ஸ்.
நல்ல உதாரணம், புரியுது.
இதுல பொதுவா 5 முக்கிய நிலைகள் சொல்றாங்க. ஒன்னு ஸ்தூல நிலை, குரோஸ் ஸ்டேட். இது நம்ம சாதாரணமா முழிச்சிருக்கிற நிலை, நம்ம உடம்பு, இந்த உலகம்.
சரி.
2 சூக்ஷ்ம நிலை, சட்டில் ஸ்டேட். இதுல தான் கனவு, விஷன்ஸ், ஆழமான உணர்ச்சிகள், உள்ளுணர்வு, சில சமயம் தெய்வீக உருவங்கள் எல்லாம் வரும். 3 காரண நிலை, காசல் ஸ்டேட். இது வந்து உருவமே இல்லாத ரொம்ப ரொம்ப நுட்பமான ஆழ்ந்த தூக்கம் மாதிரி ஒரு நிலை. எல்லாத்துக்கும் மூலமான ஒரு எம்டினஸ் இல்ல ஒரு முழுமைன்னு சொல்லலாம்.
ஓகே.
இதுக்கப்புறம் நாலாவதா சாட்சி நிலை, விட்னஸிங் ஸ்டேட். எல்லாத்தையும் எதோடையும் ஒட்டாம பாக்குற ஒரு தூய உணர்வு.
ஆஹா.
அஞ்சாவதா அத்வைத்த நிலை, நான் டுவல் ஸ்டேட். ரெண்டுங்கிற பேச்சே இல்லாம எல்லாம் ஒண்ணுதா அப்படிங்கிற முழுமையான கடைசி நிலை. இந்த பயிற்சிகள் எல்லாம் தியானம் மாதிரி கிழக்கத்திய மரபுகள்ல அதிகம் இருக்கு.
அப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப உயர்ந்த அத்வைத்த நிலையை அனுபவிக்க முடியும். ஆனா அதே நேரம் சைக்கலாஜிக்கலா ஒரு குறுகிய இனத்தை மட்டும் பார்க்கற மித்திக் ஸ்ட்ரக்சர் நிலையிலேயே இருக்கலாம். இது சாத்தியமா?
ஆமா, அதுதான் இந்த புத்தகத்துல சொல்ற ஒரு ஷாக்கிங்கான உண்மைனே சொல்லலாம். இது ஒரு பெரிய முரண்பாடு.
ஆமா இல்லையா?
ரொம்ப உயர்ந்த தியான நிலைகளை அடைஞ்ச ஒருத்தர் நிஜ வாழ்க்கையில பார்த்தா ரொம்ப இம்மெச்சூரா, குறுகிய மனசோட, ஏன் ஒழுக்கம் இல்லாம கூட இருக்கலாம். இதுக்கு காரணம் அவர் அந்த விழித்தெழுதல் பாதையில முன்னேறி இருக்கலாம், ஆனா வளர்ச்சி அடைதல் பாதையில ரொம்ப பின்தங்கி இருக்கலாம். இதத்தான் இணைக்கணும்னு இந்த புத்தகம் அடிச்சு சொல்லுது.
ஓகே ஓகே. இந்த ரெண்டு முக்கிய பாதைகளை தாண்டி இன்னும் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பத்தி இந்த புத்தகம் பேசுது. அதுல ஒன்னு சுத்தப்படுத்துதல், கிளீனிங் அப். இது எதை சொல்லுது? இது ஏன் முக்கியம்?
சுத்தப்படுத்துதல் வந்து நம்மளோட சைக்கலாஜிக்கல் நிழல், ஷேடோவோட வேலை செய்யறது.
Shadow work.
ஆமா, ஷேடோ ஒர்க். நிழல்னா என்ன? நாமளே நம்ம கிட்ட இருந்து மறுத்த, அடக்கின, நமக்கு நாமே ஒத்துக்க பிடிக்காத குணங்கள், உணர்வுகள், ஆசைகள், இது எல்லாம் நாம பார்க்காம தள்ளி வைக்கும்போது அதுங்க நம்மள அறியாமலேயே நம்ம வாழ்க்கையில பிரச்சனை பண்ணும்.
எப்படி?
உதாரணத்துக்கு திடீர்னு வர்ற கோவம், அடிக்ஷன்ஸ், காரணமே இல்லாத பயம், இல்ல சில விஷயங்கள் மேல ஒவ்வாமை, அலர்ஜி மாதிரி வரலாம்.
சரி.
இப்போ ஆன்மீக பாதையில போக முயற்சிக்கும் போது இந்த ஷேடோ வந்து பெரிய தடையா நிக்கும். ஒருத்தர் தியானத்துல வேணா அமைதியா இருக்கலாம். ஆனா நிஜ வாழ்க்கையில கண்ட்ரோல் பண்ண முடியாத கோவமோ பொறாமையோ இருந்தா அந்த அமைதி எப்படி உண்மையானதா இருக்கும்?
உண்மைதான்.
அதனால சைக்கலாஜிக்கலா நம்மள நாம நேர்மையா பார்த்து இந்த மறைஞ்சிருக்கிற விஷயங்களை ஏத்துக்கிட்டு அதை நம்மளோட ஒருங்கிணைக்கிறது தான் சுத்தப்படுத்துதல். இதுக்கு 3 to 1 process மாதிரி சில டெக்னிக்ஸ் கூட புத்தகம் சொல்லுது. இது இல்லாம விழித்தெழுதலோ வளர்ச்சி அடைதலோ முழுமையாகாது.
இது ரொம்ப முக்கியமா தெரியுது. அடுத்தது நாலாவது, முன்னிலையாதல், ஷோயிங் அப். இது என்ன சொல்லுது?
முன்னிலையாதல்னா யதார்த்தத்தை, அதாவது ரியாலிட்டிய முழுசா அதோட எல்லா முக்கிய டைமென்ஷன்ஸோடையும் பாக்குறது, அதுக்கேத்த மாதிரி செயல்படுறது.
எல்லா டைமென்ஷன்ஸோடையும் எப்படி?
அதுக்கு இந்த புத்தகம் ஒரு மேப் கொடுக்குது. 4 பகுதிகள்னு சொல்லுது, குவாட்ரன்ஸ் மாதிரி.
ஓ, குவாட்ரன்ஸ்.
ஆமா. சிம்பிளா சொல்லணும்னா எந்த ஒரு விஷயத்தையும் 4 ஆங்கிள் பார்க்கலாம்.
4 ஆங்கிள்.
ஒன்னு, நான், ஐ, ஒரு தனி மனுஷனோட உள் உலகம், அவரோட எண்ணம், உணர்வு, அனுபவம். இது ஆர்ட்ஸ், செல்ஃப் ஹெல்ப் இதுக்கெல்லாம் முக்கியம்.
சரி.
2, நாங்கள், நீ, நம்மளோட கூட்டு உள் உலகம், கல்ச்சர், உறவுகள், நாம எல்லாரும் ஏத்துக்கிற மதிப்புகள், மாரல்ஸ். இது மதம், எத்திக்ஸ் இதுக்கெல்லாம் வரும்.
ஓகே.
3, அதன், ஒரு தனி மனுஷனோட வெளி உலகம், அவரோட உடம்பு, மூளை, நடத்தை, புற உலக உண்மைகள். இது சயின்ஸ், மெடிசின் இதுல வரும். 4, அதன், நம்ம கூட்டு வெளி உலகம், சமூக அமைப்புகள், பொருளாதாரம், சுற்றுச்சூழல், டெக்னாலஜி. இது சோஷியாலஜி, பாலிடிக்ஸ், எக்கனாமிக்ஸ்.
புரியுது. 4 கோணங்கள்.
ஆமா. பல சமயம் என்ன பண்றோம்னா இதுல ஒன்னையோ ரெண்டையோ மட்டும் புடிச்சுக்கிட்டு மத்தத விட்டுடுறோம். சிலர் வந்து ஆன்மீகம்னா அது தனிப்பட்ட அனுபவம், நான் மட்டும்னு நினைக்கிறாங்க. சிலர் சயின்ஸ் அதுதான் எல்லாங்கிறாங்க.
ஆமா, அப்படி நடக்குது.
ஆனா ஒரு முழுமையான பார்வைக்கு இந்த 4 ஆங்கிளையும் பார்க்கணும். இதுதான் முன்னிலையாதல். இத சுருக்கமா பிக் த்ரீன்னு சொல்லலாம். நான், கலை, நாங்கள், அறநெறி, அது, அறிவியல்.
ஆனா இங்க புத்தகம் சொல்ற இந்த இன்டெக்ரல் ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்ல முழுமையான பாதைங்கிறது இந்த நாலு முக்கியமான வேலைகளையும் செய்யணும்னு சொல்லுது. விழித்தெழுதல், உயர்நிலைகளை அடையிறது, வளர்ச்சி அடைதல், சைக்கலாஜிக்கலா மெச்சூர் ஆகிறது, சுத்தப்படுத்துதல், ஷேடோ ஒர்க் பண்றது, அப்புறம் முன்னிலையாதல். நாலு கோணத்திலையும் ரியாலிட்டியை பார்க்கறது. இது ரொம்ப பெரிய விரிவான பார்வை.
ஆமா ஆமா, இது வாழ்க்கையோட எல்லா முக்கிய அம்சங்களையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு முயற்சி. இது சும்மா தியரி இல்ல, இது பிராக்டிக்கலா பண்ண வேண்டியது.
நீங்க வளர்ச்சி நிலைகள் பத்தி பேசும்போது மித்திக், ரேஷனல், ப்ளூரலிஸ்டிக்னு சொன்னீங்க. அந்த இன்டெக்ரல் ஸ்டேஜை இரண்டாம் அடுக்கு, செகண்ட் இயர்னு சொன்னீங்க. அது எப்படி முதல் அடுக்குல இருந்து, ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து வேற மாதிரி இருக்கு?
அந்த முதல் ஆறு நிலைகள், ஆர்கேயிக்ல இருந்து ப்ளூரலிஸ்டிக் வரைக்கும், அது முதல் அடுக்கு, ஃபர்ஸ்ட் இயர்னு சொல்றோம். இந்த நிலைகள்ல பொதுவா என்ன இருக்கும்னா, ஒவ்வொரு நிலையும் தனக்கு முன்னாடி இருந்த நிலைகள் எல்லாம் தப்பு, தன்னோட பார்வை தான் கரெக்ட்னு நினைக்க பாக்கும். ஒரு மாதிரி போட்டி மனப்பான்மை இருக்கும்.
ஓ, அப்படியா?
ஆனா இன்டெக்ரல் நிலை, அதாவது ரெண்டாவது அடுக்கோட ஆரம்பம், டீல் டர்க்வாய்ஸ் கலர்ல சொல்வாங்க, அங்க ஒரு பெரிய மாற்றம் வருது. இந்த நிலையில இருக்கிறவங்க தங்களுக்கு முன்னாடி இருந்த எல்லா வளர்ச்சி நிலைகளையும், மிதிக், ரேஷனல், ப்ளூரலிஸ்டிக் எல்லாத்தையும், அதோட மதிப்பையும் முக்கியத்துவத்தையும் அது ஒவ்வொன்னுலயும் இருக்கிற உண்மையையும் ஏத்துக்குவாங்க.
ஏத்துக்குவாங்க.
ஆமா, அத தூக்கி போடாம அதை எப்படி ஆரோக்கியமா ஒருங்கிணைக்கலான்னு பாப்பாங்க. இதுதான் உண்மையான முழுமை பார்வை, ஹோலிஸ்டிக் வியூ. இந்த நிலை வந்து சமூகத்துல நடக்கிற பல கல்ச்சர் வார்ஸ் இருக்குல்ல, அதுக்கு ஒரு தீர்வா கூட அமையலாம். ஏன்னா இது எதிரும் புதிருமா இருக்கிற கருத்துக்களையும் சேர்த்து பார்க்க முயற்சி பண்ணும்.
இந்த புத்தகம் இன்டெக்ரலுக்கு அப்புறமும் வளர்ச்சி நிலைகள், சூப்பர் இன்டெக்ரல், தேர்ட் டியர் இருக்கலாம்னு சொல்லுதா?
ஆமா, மனுஷ உணர்வோட வளர்ச்சி இங்க முடியல. இன்டெக்ரலுக்கு அப்புறமும் சூப்பர் இன்டெக்ரல் நிலைகள், indigo, violet, ultra violet, clear light white இந்த மாதிரி வரலான்னு ஒரு சாத்தியமா சொல்லுது. இதெல்லாம் மனுஷ இனத்தோட எதிர்கால ஆன்மீக உளவியல் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள்னு சொல்லுது.
சரி, இப்போ இந்த வரைபடத்தோட இன்னும் சில நுணுக்கங்களை பார்க்கலாம். பல நுண்ணறிவுகள், மல்டிபிள் இன்டெலிஜென்சஸ், இல்லனா வளர்ச்சி பாதைகள், லைன்ஸ், அப்புறம் வகைகள், டைப்பாலஜிஸ் பத்தியும் இந்த புத்தகம் பேசுது.
ஆமா, இது அந்த இன்டெக்ரல் பார்வைய இன்னும் கொஞ்சம் துல்லியமாக்குது. வளர்ச்சி அடைதல்ங்கிறது ஒரே ஒரு ட்ராக்ல போறதில்ல. நம்மகிட்ட அறிவாற்றல், உணர்ச்சி, ஒழுக்கம், ஆன்மீகம்னு பல வளர்ச்சி பாதைகள், லைன்ஸ் இருக்கு.
ஓ, பல லைன்ஸ்.
ஆமா, இது எல்லாமே அந்த அடிப்படை வளர்ச்சி நிலைகள், ஸ்ட்ரக்சர்ஸ் வழியா தான் போகுது. ஆனா வேற வேற ஸ்பீட்ல போகும். ஒருத்தர் சயின்ஸ்ல பெரிய ஜீனியஸா இருக்கலாம், உயர்ந்த அறிவாற்றல் நிலை. ஆனா ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப பின்தங்கி இருக்கலாம், குறைந்த உணர்ச்சி நிலை.
புரியுது புரியுது.
வகைகள், டைப்பாலஜிஸ்னா ஆண் பெண் மாதிரி இயற்கையான வேறுபாடுகள், இல்லனா எனியகிராம் மாதிரி பர்சனாலிட்டி டைப்ஸ்.
இது வளர்ச்சி நிலைகள் மாதிரி மாறாது. ஆனா ஒருத்தரோட இயல்ப புரிஞ்சுக்க உதவும். இந்த வேறுபாடுகளை புரிஞ்சுக்கிட்டா எல்லாருக்கும் ஒரே மருந்துங்கிற மாதிரி இல்லாம பாத்துக்கலாம்.
ஒருங்கிணைந்த செமியாட்டிக்ஸ்னு ஒன்னு இருந்துச்சு, அது என்ன?
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கருத்து. நாம புதுசா உயர்ந்த ரியாலிட்டிய, குறிப்பா ஆன்மீக அனுபவங்களை புரிஞ்சுக்கவும் அத பத்தி பேசவும் நமக்கு புது வார்த்தைகளும் புது மொழி அமைப்பும் தேவைன்னு இது சொல்லுது.
ஓ, புது மொழி.
ஆமா, பழைய வார்த்தைகள் இந்த புது அனுபவங்களுக்கு பத்தாது. நாம ஒரு விஷயத்துக்கு பேர் குடுக்கலைன்னா அது நம்ம கவனத்துக்கே வராது. இல்லைன்னா தப்பாவே புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. புதுசா புரிஞ்சுக்க புது மொழி வேணும்.
சரி, இந்த முழு இன்டெக்ரல் மாடல்லையும் தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கா? அதாவது இந்த பாதையில போகும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரலாம்?
நிச்சயமா. இந்த புத்தகம் குறைபாடுகள், டிஸ்ஃபங்க்ஷன்ஸ் பத்தியும் பேசுது. ஒவ்வொரு வளர்ச்சி நிலையிலையும் ஸ்ட்ரக்சர், ஒவ்வொரு தியான நிலையிலையும் ஸ்டேட் பிரச்சனை வரலாம். உதாரணத்துக்கு ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுல சிக்கல் வரலாம், ஃபிக்சேஷன்ஸ், இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் மேல வெறுப்பு, அலர்ஜிஸ் வரலாம். இதுவே ஷேடோ உருவாகிறதுக்கு ஒரு காரணம். முன்னாடியே சொன்ன மாதிரி உயர்ந்த தியான நிலைய அடைஞ்ச ஒருவர் ஆனா குறைஞ்ச வளர்ச்சி நிலையில இருந்தா அந்த அனுபவத்தை தப்பா பயன்படுத்தலாம், இல்ல தப்பா விளக்கலாம். இது ஆன்மீக தவிர்ப்பு, ஸ்பிரிச்சுவல் பைபாசிங் மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கும்.
Spiritual bypassing.
ஆமா, அதாவது ஆன்மீக கருத்துக்களை வச்சு சைக்கலாஜிக்கல் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாம தப்பிக்கிறது. இதத்தான் ஞானமடைந்த முட்டாள்கள்னு கிண்டலா சொன்னோம். அதனால இந்த எல்லாத்தையும் நிலைகள், கட்டமைப்புகள், நிழல், கோணங்கள் ஒரு பேலன்ஸோட பாக்குறது ரொம்ப முக்கியம்.
ஆக நம்ம இன்னைக்கு பேசின இந்த புத்தகத்தோட சாராம்சம் என்னன்னா, உண்மையான ஆழமான முழுமையான ஒரு ஆன்மீக பாதைங்கிறது சும்மா தியானம் பண்றதோ இல்ல புனித நூல்களை படிக்கிறதோ மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அது நம்ம உணர்வு நிலைகள்ல விழித்தெழுறது, நம்ம சைக்காலஜிக்கல் பார்வையில வளர்ச்சி அடையிறது, நம்மளோட மறைஞ்ச காயங்களை எதிர்கொண்டு சுத்தப்படுத்துறது, அப்புறம் யதார்த்தத்தோட எல்லா டைமென்ஷன்ஸையும் ஏத்துக்கிட்டு முன்னிலையாவது, இது எல்லாத்தையும் உள்ளடக்குன ஒரு ஒருங்கமைந்த முயற்சி.
ரொம்ப சரியா தொகுத்தீங்க. இது ஒரு சவாலான பாதை தான், ஒத்துக்கிறேன். ஆனா ரொம்ப பயனுள்ள பாதை. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி இந்த எல்லா பரிமாணங்களும், நிலைகள், கட்டமைப்புகள், கோணங்கள், நுண்ணறிவுகள், நிழல் உங்ககிட்டயும் என்கிட்டயும் எல்லார்கிட்டயும் ஏற்கனவே இருக்கு.
ஆமா.
அத தெரிஞ்சுக்கிறதும் அதுக்கு நடுவுல ஒரு சமநிலைய கொண்டு வர முயற்சி பண்றதும் தான் உண்மையான மாற்றம்.
அப்போ இதை கேட்கிற உங்களுக்கு இது என்ன அர்த்தத்தை தருது?
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில, உங்க வளர்ச்சியில இந்த நாலு விஷயங்களும் விழித்தெழுதல், வளர்ச்சி அடைதல், சுத்தப்படுத்துதல், முன்னிலையாதல் எப்படி இருக்கு? நீங்க எதுல அதிகமா கவனம் செலுத்துறீங்க? எதை கவனிக்காம விடுறீங்க? ஒருவேளை நீங்க தவிர்க்கிற உங்க நிழல் எதுவா இருக்கும்? உங்க உலக பார்வை எந்த வளர்ச்சி நிலையில மித்திக், ரேஷனல், புளூரலிஸ்டிக் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த புத்தகம் சொல்ற இந்த ஒருங்கிணைந்த பார்வை உங்களோட சுய புரிதலையும் ஆன்மீக பயணத்தையும் இன்னும் ஆழமாக்க ஒரு தூண்டுகோலா இருக்கலாம். இந்த விரிவான ஆய்வுல எங்களோட பயணிச்சதுக்கு ரொம்ப நன்றி.